நம் இந்த தலைப்பில் ஹாலிவுட் திரைப்பட இயக்குனர் ராபர்ட் ஹிச்காவை பற்றி பேச இருக்கிறோம். சஸ்பென்ஸ் த்ரில்லர் சுவாரஸ்ய கதைகளை எடுப்பதில் அவருக்கு அவரே நிகர். அவரின் படங்களை தான் இப்போ வருகிற ஹாலிவுட் சினிமாவிலும் தமிழ் சினிமாவிலும் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. அவரை பற்றி பேசுவதற்கு முன்பார் அவரின் தீவிர ரசிகர் ஒருவர் அவரின் கதை ஊடல் எப்படி இருக்கும் என்று ஒரு கதையின் வாயிலாக சொல்கிறார். 5 நண்பர்கள் திரையரங்குக்கு படம் பார்க்க போயுள்ளார்கள். போகிற வேளையில் ஒரு நண்பர் மட்டும் அதில் ஒரு பெண்ணோடு வந்திருக்கிறான். அந்த பெண் யார் என்று இவர்களுக்கெல்லாம் சந்தேகம். இருட்டில் அந்த பெண் தெரியவில்லை. அதில் ஒரு நண்பன் சொல்கிறான், நான் போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று. அவன் எப்படி போகிறான் என்று பார்த்தால், அவர்கள் இருக்கும் இடத்தில் ஏதோ ஒன்று துளவுவது போல தீக்குச்சை அடித்து கொண்டு போய் பார்க்கிறான். பார்க்கிற வேளையில் அந்த பெண் முகத்தின் தீக்குச்சி வெளிச்சத்தை காட்டுகிறான். அந்த பெண் உடனே முகத்தை மறைத்துக் கொள்கிறது. அவனால் பார்க்க முடியவில்லை. மீண்டும் வந்து விடுகிறான். அவனிடத்தில் நண்பர்கள் சுவாரஸ்யமாக பார்த்து விட்டியா என்று கேட்கிறார்கள். இல்லை, முகத்தை மறைத்து விட்டாள் என்கிறான். உடனே மற்ற நண்பன் சொல்கிறான், சரி, இடைவேளை முடிந்து அந்த பெண் யார் என்று பார்த்து விடலாம் என்று. இடைவேளைக்கு 10 நிமிடத்துக்கு முன்பே அவர்கள் 2 பேரையும் காணவில்லை. உடனே சரி, என்ன காணவில்லை என்று பார்த்துவிட்டு படம் துவங்குகிறது. திருப்பி 10 நிமிடம் கழித்து அவர்கள் வந்து விட்டார்கள். அதில் ஒரு நண்பன் சொல்கிறான், என்ன ஆனாலும் பரவாயில்லை, நான் போய் பார்க்கிறேன் என்று. உடனே போய் முகத்திலே வெளிச்சத்தை அடித்து உடனே பார்த்து விடுகிறான். பார்த்து விட்டு வந்து விடுகிறான். உடனே நண்பர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், யார் அந்த பெண் என்று. அவன் சொல்கிறான், நாளைக்கு நான் சொல்கிறேன் என்று. என்னடா இப்படி ஆகிவிட்டது அப்படி என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை கூட்டி கொண்டு வந்த நண்பனே உடனே இவர்களிடத்தில் வருகிறான். வந்தபோது, நீயாச்சு சொல், யார் நீ கூட்டி கொண்டு வந்த பெண் என்று. அவன் சொல்கிறான், இவன் தான் பார்த்து விட்டானே, இவனிடத்தே கேளுங்கள் என்கிறான். இந்த கதையின் சுவாரஸ்யமான ஒரு தேடலும் சிந்தனைகளும் மக்களுக்கு மனிதனுக்கு தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கிறது. இதுதான் ராபர்ட் ஹிச்கோவின் திரைப்படங்களில் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். ரியல் விண்டோ என்ற திரைப்படம் ராபர்ட் ஹிச்காவின் தலை சிறந்த திரைப்படம். சைக்கோவும் தலை சிறந்த திரைப்படம். ரியல் விண்டோவில் ஒரு ஹீரோ ஜன்னலில் ஓரமாகவே படம் முழுக்க உட்கார்ந்திருப்பார். அவர் ஒரு போட்டோகிராஃபர். கால் முறிந்து கட்டு போட்டு விட்டு ஜன்னல் ஓரமாகவே உட்கார்ந்து எதிர் மனைகளில் உள்ள பிரச்சனைகளை பார்த்து கொண்டே இருப்பார். அதில் ஒரு கொலை நடக்கும். அதை இவன் செய்திருப்பானா என்று தொடர்ச்சியாக ஹீரோ பார்த்து கொண்டே இருப்பான். ஆனால் பார்க்கும் ஆடியன்ஸுக்கு தெரிந்துவிடும் இவன் தான் இந்த கொலையை செய்து விட்டான் என்று. ஆனால் ஹீரோவுக்கு துப்பு தடவி கொண்டே இருப்பார். கடைசியில் தான் ஹீரோவுக்கு தெரியும். ஆனால் சற்று கூட ஒரே இடத்தில் படம் இருந்து முடிகிறது என்று ரசிகர்களுக்குமோ பார்க்கும் ஆடியன்ஸுக்குமோ எந்த ஒரு குழப்பமும் எந்த ஒரு வெறுப்பும் வராது. அவ்வளோ சுவாரஸ்யமாக கதை இருக்கும். அவரின் சஸ்பென்ஸை பற்றி அவர் பேசும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுவார். முதல் நீ வைக்கிற சஸ்பென்ஸ் ஆடியன்ஸுக்கு தெரிந்துவிட வேண்டும், அதில் நடிக்கும் கதாபாத்திரங்களுக்கு தெரியக்கூடாது என்றுதான் அவர் தொடர்ச்சியாக சொல்வார். உதாரணத்துக்கு இரண்டு பேர் ஒரு இருக்கையில் அமர்ந்து பேசுகிறார்கள் என்றால் இருக்கைக்கு கீழ் ஒரு டைம் பாம் ரெடியாகிவிட்டது, வெடிக்கப் போகிறது, ரெண்டு பேரும் சாகப் போகிறார்கள் என்று ஆடியன்ஸுக்கு பார்வையாளருக்கு தெரிய வேண்டும். ஆனால் பேசி கொண்டிருப்பவர்களுக்கு தெரியக்கூடாது. அதிலிருந்து இவர்கள் தப்பிக்கிறார்களா என்று மக்களுக்கு ஆடியன்ஸுக்கு ஆர்வத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்வார். அவ்வளவு பெரிய லெஜண்ட். ஒரு 50 வருடத்துக்கு முன்பு அவர் எடுத்த சினிமாக்கள் தான், அவர் பெற்று போட்ட குழந்தைகள் தான் இன்னும் தொடர்ச்சியாக அவரின் படங்களில் காப்பி அடித்து கொண்டே தமிழ் சினிமாவும் ஆகட்டும் ஹாலிவுட் சினிமாவாகட்டும் இன்னும் அவர் சாராம்சத்தை வைத்து தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர் அதிகமாக சொல்வார், திரைப்படத்தில் உன் கதாபாத்திரத்தை பேச விடாது, காட்சியாளரே உணர்த்தி விடு என்று சொல்வார். அதில் ரியல் விண்டோ படமும் சைக்கோ தொடர்ச்சியாக எல்லா படத்திலும் அவரது பார்க்கலாம். கதாபாத்திரங்கள் பேசாது, அவரது சைகையிலே ஒவ்வொன்றையும் புரிய வைப்பார். அவர் வைக்கிற ஷாட்லேயே ஒவ்வொன்றையும் புரிய வைப்பார். மிகப்பெரிய கலைஞர் ராபர்ட் ஹிச்காக். அவரை நம் இந்த நிகழ்ச்சி வாயிலாக நினைவுபடுத்துகிறோம். நன்றி.